இது இது என்ன ஊர் அப்படின்னா Singapore அப்படின்னு இல்லை, மலேசியாலேருந்து வந்தாச்சு நேயர்களே. This place is called as Little India Singapore இல். இதுக்கு வந்து மோர் ஃபீல் லைக் நம்ம ஊர் சாப்பாடு, நம்ம ஊர் கல்ச்சர், நம்ம ஊர் மக்கள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இது வந்து அந்த லிட்டில் இந்தியாவோட மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு, இந்த ரயில் டிரான்ஸ்போர்ட், இன்டர்னல் டிரான்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம். These are the roads, very wide and bigger. Make sure இதை கிராஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து கரெக்டாக அந்த லேனில் தான் நம்ம கிராஸ் பண்ண முடியும். வேற லேனில் கிராஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபைன் போட்டுருவாங்க. One of the richest countries in the world, the richest country அப்படிங்கிற பேரை கூட இந்த கண்ட்ரி வாங்கிட்டுக்கு. செலவு தாங்க கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. ஒரு வேளைக்கே பத்து டாலர் ஆகுது அப்படின்னா பாருங்களேன். டீ, காஃபி, டிஃபன், லஞ்சு இதெல்லாம். அதே சமயம் the life, இந்த அந்த லைஃப் ஸ்டைல், இந்த life standards, more digitalization, more structured, much disciplined அப்படின்னு தான் நான் சொல்வேன். மோர் டிசிப்ளின் சொல்லக்கூடாது, மச் டிசிப்ளின்டு. அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல தான் ரோடை கிராஸ் பண்ணணும். வேற இதெல்லாம் கிராஸ் பண்ணீங்கன்னா ஃபைன் போட்டுடுவாங்க. You are being monitored. ஒரு முக்குக்கு முக்கு ஒரு ஒரு போலீஸ்கார் அப்படிங்கிறவர் கொஞ்சம் அந்த யூனிஃபார்ம்ல நின்றுட்டு தான் இருக்காங்க. And your visa copies and passports are digitally scanned. நீங்கள் கையிலெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அன்லைக் இன் மலேசியா. மலேசியா வந்து ரொம்ப நம்ம ஊர் மாதிரியே நிறைய சில கொஞ்சம் இந்த அன்ஆர்கனைஸ்டு அன்ஆர்கனைஸ்டு செக்டர்ஸ் இதெல்லாம் இருந்தது. பட் இங்கே வந்து completely organised structures, no auto rickshaw, no தள்ளு வண்டி. ஸோ the place Singapore ரொம்ப ரொம்ப it's so beautiful. But கொஞ்சம் செலவு தான் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் சைக்கிள்ஸ்லலாம் போகிறாங்க பிளாட்ஃபார்மில். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Roads are very wide and bigger, latest model vehicles, latest model cars அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. This place is called as Little India. நம்ம நம்ம தங்கி இருக்க ஹோட்டல் வந்து that is a one that that British ஸ்டைலில் அந்த அது ஒரு பழைய செட்டியார் வீடு தான். நல்ல பில்லர்லாம் வச்சு இது பண்ணி அதை வந்து ஒரு ஒரு ரூமாக அப்படியே இது பண்ணிட்டாங்க. செக்இன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலோட நேம். அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். So just go and have a walk, have a talk. எல்லாரும் நல்லா சிரித்து பேசக்கூடிய மக்கள். ஆஹ் இது என்ன ஊர், Singapore அப்படின்னு சொன்ன மாதிரி is a- ஒரு நல்ல அனுபவம்.